தாம்பரத்தில் அழகுமுத்துக்கோனின் 267வது குரு பூஜை முன்னிட்டு தாம்பரம் yadhav சங்கத்தினர் பேரணி சென்று அழகுமுத்துக்கோனுக்கு அஞ்சலி செலுத்தி 1000 பேருக்கு அன்னதானம் வழங்கினர். தாம்பரம் சண்முகம் சாலையில் தாம்பரம் யாதவர் sangam சார்பில் சுதந்திர போராட்ட வீரர் அழகுமுத்துக்கோனின் 267வது குரு பூஜை விழா இன்று கொண்டாடப்பட்டது. அதன்படி தாம்பரம் காந்தி சாலையில் இருந்து 100க்கும் மேற்பட்டோர் ஊர்வலமாக சண்முகம் சாலை வரை சென்றனர். பின்னர் சண்முகம் சாலை பாரதி திடலில் அலங்கரிக்கப்பட்ட சுதந்திர போராட்ட வீரர் அழகுமுத்துக்கோனின் திருவுருவ படத்திற்கு பல்வேறு அரசியல் கட்சியினர், வியாபாரிகள், யாதவர் குல சொந்தங்கள் மலர் தூவி அஞ்சலி மரியாதை செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து 1000 பேருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. தாம்பரம் yadhav sangam சார்பில் அழகுமுத்துக்கோனின் குரு பூஜை விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது.
அன்னதானம் பாரதி திடலிலே அன்னதானம் வழங்கி சிறப்பித்த அனைத்து நிர்வாகிகள் ஐயா அழகுமுத்துக்கோன் திருவுருவப்படத்திற்கு மரியாதை அன்னதானத்தை பெற்றுச் செல்லுமாறு அன்போடு கேட்டுக் கொள்கிறோம். சண்முகம் சாலையிலே அன்னதானம் வழங்கப்படுகிறது. பொதுமக்கள் அனைவரும் அன்னதானத்தை பெற்றுச் செல்லுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
சார்பாக நன்றியை காணிக்கையாக்கின்றோம். இந்த நிகழ்ச்சிக்காக தாம்பரம் இந்திராலய பகுதியை சேர்ந்த மற்றும் கடப்பில் மற்றும் சிட்லப்பாக்கம் பகுதியை சேர்ந்த நிர்வாகிகள் மற்றும் கிழக்கு தாம்பரம் திருவஞ்சேரி சேர்ந்த பகுதி நிர்வாகிகள் மற்றும் இங்கு அன்னதான